ஏண்டி ரெண்டு பேரும் எங்கிட்ட ஃபோன் ஒன்று இருக்கீங்களா? ஏமா உனக்கு கண்ணு தெரிதா இல்லையாம்மா? அவ தான் ஃபோன் ஒன்றுக்கா, நான் பச்சனை இருக்கேன் பார்த்தா தெரியல உனக்கு. இன்னைக்கு தான் அதிசயமா புக்கும் கைமா உட்காந்துருக்கேன். என் நேரமும் ஃபோன் தானே வச்சுன்னு வந்தப்ப அதை கேட்டேன். எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, அதான் பச்சனை இருக்கேன். அதானே பார்த்தேன், நீ ஏன் புக் எடுக்க போற? ம், படிச்சாலும் திட்டுறாங்க, படிக்கலனாலும் திட்டுறாங்க.
டெய்லி புக் எடுத்து படிக்கணும். ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி எடுத்து படிச்சா இப்படி தான் கேட்பாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க மௌடுங்க வாய.
யாரும் இவ்வளோ எதுவும் சொல்லிடக்கூடாது.
நீ பாத்தியா நான் படிக்கலன்னு? நான் டெய்லி ஸ்கூல்ல படிச்சுட்டு தான் வரேன், உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும், நல்லா தெரியும்.
அம்மா நான் எல்லாத்தையும் ஸ்கூல்லயே படிச்சிட்டேம்மா. இப்போ ரிவைஸ் பண்றேன், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொஸ்டின் பேப்பர்ல அந்த மாதிரி பாக்குறேன். ஏண்டி அவளே புக் எடுத்து படிக்கிறது எப்பயாவது தான், அவளை ஏண்டி நோடி நிற்க விடு படிக்கிட்டோம்.
எப்படி படிக்காம டைம் பாஸ் பண்ணுற பத்தியா?
நான் ஒழுங்கா படிச்சிருந்தேன். இப்போ நீங்க ரெண்டு பேரும் தான் என்ன படிக்க விடாம வந்து நின்று கதை பேசி நிற்கிறீங்க. சரி வா, சாப்பிட்டு வந்து படி வா. அதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா?
என்னம்மா செஞ்சிருக்க? தோசையா இட்லியா?
பூரின்னு நினைக்கிறேன், அப்பயே வாசனை வந்து பூரி தானம்மா? ஆமா, காலையில நின்று அங்க பூரி தேய்ச்சி சுட்டு தரேன் உனக்கு. காலையில இருந்து அவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், இப்போ பூரி மட்டும்தான் இல்லை.
அப்போ கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும்.
ஐயோ என்ன செஞ்சிருக்காங்க தெரியலையே. ஒருவேளை பாவக்காவா இருக்குமோ? நேத்தே அதை செஞ்சு கொடுத்தாங்க, வேணானதுனால இன்னைக்கு சுட வச்சு அதே கொடுக்குறாங்களோ.
என்னம்மா செஞ்சுருக்கீங்க சொல்லுங்க.
ஒன்றும் ஸ்பெஷலாலாம் செய்யல, ரவா உப்புமா தான் செஞ்சிருக்கேன், வந்து சாப்பிடுவாங்க. ஏண்டி உப்புமா தானடி செஞ்சிருக்கேன் சொன்ன, அதுக்கேண்டி மூஞ்சி இப்படி கோணல் மானலா போகுது உங்களுக்கு? யாரு கேட்டுமா நீ உப்புமாலாம் செஞ்ச? ஏன் உப்புமா சாப்பிட்டா இறங்காத, தொண்டையில அச்சுக்குமா என்ன?
ஆமாம் அடைச்சிக்கோ.
அடைச்சிச்சுன்னா நான் குச்சி குச்சி குத்துறேன், வந்து சாப்பிடுங்க வாங்க. தட்டு தண்ணிலாம் எடுத்து வைக்கிற, சீக்கிரம் வந்து சேருங்க.
ஏண்டி உப்புமாலாம் எப்படிடி சாப்பிட்றது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதை வேணா சொல்லவா?
இந்த உப்புமாலேருந்து தப்பிக்கிற ஐடியா தானே?
ஆமா ஆமா.
என்னது சொல்லு.
ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வரும்போது சிக்கன் ரைஸும் பரோட்டா வாங்கினா சொல்லலாம், நம்ம சாப்பிடலாம், அம்மா சாப்பிட்ட உப்புமா.
ஏண்டி அவ்வளோ உப்புமா எப்படி அம்மா ஒரே ஆளாக சாப்பிடுவாங்க? நம்ம இப்போ சாப்பிடணும்னு வச்சுக்கோ, திரும்ப காலைல சுட பண்ணி அதே தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அப்போ அப்பா அம்மா கம்பெனி கொடுப்பாரு, வா நம்ம வந்து ஃபோன் பண்ணலாம் டேடிக்கு.
மணி ஆயிடுச்சடி, இப்போ கடலாம் இருக்குமான்னு தெரியலையே.
அதெல்லாம் இருக்கும், நீ ஃபோன் பண்ணு.
சரி பண்ணுறேன் இரு. ம் ரிங்கு போகுது ரிங்கு போகுது.
பேசு பேசு. எனக்கு சிக்கன் ரைஸ் ஒன்று, கிளி பரோட்டா ஒன்று வாங்கிக்க சொல்லு. உனக்கு என்ன வேணுமோ சொல்கிற அப்படியே.
ஹலோ டேடி, எங்களுக்கு வரும்போது சிக்கன் ரைஸ் வாங்கின்னு வரீங்களா?
எங்கன்னா ஒரு ஃபோன் பேச தேட்டா குறி ஃபோன் எப்படி?
இந்தா.
ஹலோ டேடி, அம்மா வந்து வீட்டில் உப்புமா தான் செஞ்சு வச்சிருக்காங்க, எங்களுக்கு உப்புமாலாம் வேணாம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து ஒரு சிக்கன் ரைஸ் ஒரு கிளி பரோட்டா, அவளுக்கு ஒரு சிக்கன் ரைஸ் ஒரு கிளி பரோட்டா வாங்கிட்டு வந்துருங்க. உங்களுக்கும் உப்புமா வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்களே எதனா வாங்கிட்டு வந்துருங்க. கேட்குதா? ஒரே வண்டி சத்தமாக இருக்கு, கேட்குதா இல்லையா தெரியலையே. ஆ சரி சரி, வாங்கிட்டு வந்துருங்க வாங்கிட்டு வந்துருங்க. ஆ சரி, சீக்கிரமா வாங்கண்ணே, நாங்கள் சாப்பிடாம வெயிட் பண்ணிருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் வரத்துக்கு? பத்து நிமிஷமா? சரி சரி, வாங்க வாங்க, வச்சுறேன். இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாராண்டி. இன்னைக்கு வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு.
ஏண்டி அது சோப்பு விளம்பரம்டி எருமை.
பரவாயில்ல பாடுவேன். வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு, சிக்கன் ரைஸை வெளுத்துக்கட்டு.
வாங்கின்னு வராமல் போனால் சிரிப்பாக போயிடும், ஆடாத ஓவரா. இது வேற அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் அவங்க வேற ஒரு ஆட்டம் ஆடுவாங்க.
நீ அப்ப ஏதோ சொல்லி வச்சிடாம இரு, அப்பாவே வாங்கி வந்த மாதிரி நம்ம இப்ப பண்ணிக்கலாம்.
நீ மட்டும் எப்படிடி இவ்வளோ கேடியாக வேலை செய்கிற?
அதெல்லாம் தானே வருதுடி.
நான் உங்ககிட்ட இருந்து இன்னும் நிறைய கற்றுக்கணும்.
ஆமா ஆமா, கத்துக்கோ கத்துக்கோ, அப்பதான் என்ன மாதிரி உஷாரா இருக்க முடியும்.
அம்மா கிட்ட அடி வாங்க போகிறது நீ தான்.
அதெல்லாம் பாத்துக்கலாண்டி.
உட்காருங்கடி, உட்காந்து சாப்பிடுங்க. ஏன் நின்று இருக்கீங்க அங்கேயே? ஆ அந்த வாரம் வரோம்.
என்னடி இன்னும் டேடியை காணோம்?
வண்டி ஆரன் சவுண்டு கேட்டுச்சு பாத்தியா?
ஆமாம் ஆமாம், வந்துட்டார் வந்துட்டார்.
ஏண்டி உட்காருங்கன்னா ஏண்டி பேர் அந்த மாதிரி அங்கேயே நின்று இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஒன்றும் இல்லைம்மா, நீ சாப்பிடுமா அது வரோம்.
இன்னைக்கு எவ்வளோ தான் குட்டிக்காரனாச்சாலும் இதான் சாப்பிடணும் அவளுங்க. சாப்பிட்டோம். உட்காரு, உட்காந்து சாப்பிட்றீ.
என்னடி உக்காந்துட்ட?
உட்கார் உட்கார் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி உட்கார்.
ம் சரி சரி.
M M M M M M.
எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமா மணி ஆகலையா? மணி என்ன ஆகுது? இன்னும் சாப்பிடாமலா இருப்பாங்க?
இல்ல பரோட்டாவும் சிக்கன் ரைஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதான் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்டேன்.
பரோட்டாவா?
ஆமா ஆமா,
யார் கேட்டதுல வாங்கிட்டு வந்தீங்க? அப்பா சொல்லாதீங்க.
அது வந்து அந்த கடைக்கு ஒரு வேலை இருந்தது, அங்க போனேன்னா அப்போ வந்து அந்த பசங்க தெரிஞ்ச பசங்க தான் புதுசா கடை ஓப்பன் பண்ணிருக்காங்களா, அதை குத்தமிச்சாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க அப்படின்னு.
ஓ அப்படியா? எத்தனை பார்சல் கொடுத்தாங்க?
ரெண்டு சிக்கன் ரைஸ் ரெண்டு கிளி பரோட்டா பசங்க மட்டும் தான் கொடுத்தாங்க.
அப்படியா? இப்போ இப்போ இந்த உப்புமா வேற வேஸ்ட் ஆயிரும், என்ன பண்றது?
நம்ம வேணா உப்புமா சாப்பிடலாம், இதை வந்து பசங்க கிட்ட குத்தல, பசங்க சாப்பிட்டோம்.
அப்படி சொல்றீங்களா? சரி குத்தலாம். போய் கை கால் மூஞ்சில கழுவின்னு வாங்க, சாப்பிடலாம்.
ஆ அதோ வரேன்.
நல்ல வேலை தப்பிச்சோம். இந்தாங்கடி, நீங்க இதை சாப்பிடுங்க, நாங்க அதை சாப்பிட்டுக்கிறோம். வேங்க.
ஆ சரிம்மா சரி.
நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கம்மா. எனக்கெல்லாம் வேணாம், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு முடிங்க எல்லாத்தையும். வேஸ்ட்லாம் பண்ண மாட்டோம், எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம். நல்லா வாசனை வருது. இது என்னடி பரோட்டா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
அம்மா இது பேர் கிழி பரோட்டா. இது இப்படி தான் இருக்கும்.
கிளி பரோட்டாவா? அப்படின்னா?
அப்படின்னா முதல்ல வாழை இலையில வந்து ஒரு நல்ல வாழை இலையை எடுத்து அதை வந்து அடுப்பில் காமிச்சு சூடு பண்ணிப்பாங்க. சூடு பண்ணிட்டதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பரோட்டா வச்சுட்டு கொஞ்சம் வந்து குழம்பு ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு பரோட்டா ஒரு குழம்பு, ஒரு பரோட்டா குழம்பு, அந்த மாதிரி வச்சு வச்சு அப்புறம் அதை கட்டிட்டு மூடிடுவாங்க. மூடிட்டு கட்டிட்டு அதை வந்து தோசை கடாய் இருக்குல்ல, தோசை கடாயில் போட்டு கொஞ்சம் எண்ணெய்னா இல்லை தண்ணினா ஊற்றி அப்படியே பரட்டி பரட்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பரோட்டா கூட வந்து அந்த சிக்கன் குழம்புலாம் ஊறி சூப்பராக வரும். அதனால அது பேர் கிழி பரோட்டா. அது கிஞ்சி கிஞ்சி வருதுல, அதனால் அது பேர் கிழி பரோட்டா.
ஓ அந்த சிக்கன் குழம்பு ஏதோ குழம்பு ஊற்றுறாங்களா, அது அப்படியே ஊறி வரதுனால அது பேர் கிளி பரோட்டா வச்சுட்டாங்களா? நல்லா இருக்கும் போல. எதுவும் அந்த பரோட்டா வந்து பிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இது வந்து அப்படிலாம் இருக்காது போல, நல்லா ஈஸியாக வந்துடும் நினைக்கிறேன் பிரிக்க கூட. ஆமாம், அந்த குழம்புல ஊறி அப்படியே அந்த குழம்போட ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கி சூப்பராக இருக்கும் தெரியுமா சாப்பிடவே. சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. சூடு ஆறிச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. சீக்கிரம் சாப்பிடுங்க.
நீ அங்கே கூட சாப்பிடுமா?
ஏண்டி அதையும் நான் சாப்பிட வந்துட்டுனா இந்த உப்புமாலாம் வேஸ்ட்டாக போய்ட்டு, நான் அப்புறம் கூட சாப்பிட்டு போய் நீங்கள் சாப்பிடுங்க இதெல்லாம் முதல்ல.
அம்மா பாவல, நம்ம மட்டும் சிக்கன் ரைஸ் பரோட்டாலாம் சாப்பிட்றோம், அம்மா உப்புமா சாப்பிட்றாங்க.
அதான் நம்ம சாப்பிட சொன்னால் கூட சாப்பிட மாட்டாங்களே, என்ன பண்ணுறது? அவங்க அப்புறமா சாப்பிடுவாங்க. வா நம்ம சாப்பிடலாம், சூடு ஆறுது.
பேசாமல் அம்மா கிட்ட சொல்லிடலாமா நம்ம தான் வாங்கிட்டு வர சொன்னோன்னு?
அடி பாவி, அதோட அவள் தாண்டி நமக்கு அதை முடிஞ்சுது. சொல்லி கிள்ளி வச்சிடாத, அதோட அவள் தான் ஃபேனில் தூக்கி மாட்டிடுவாங்க. அப்புறம் ஃபேனில் சுத்த வேண்டியதுதான்.
சரி சரி, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், சாப்பிடு.
ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம். சிக்கன் ரைஸ்னால் சிக்கன் ரைஸ் தான், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குல்ல.
நம்மளுக்கும் சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த உப்புமாலாம் வேஸ்ட் ஆகிடுமே. சரி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலைல சுட பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளும் போய் சிக்கன் ரைஸ் சாப்பிடலாம். ஏண்டி
சொல்லுமா.
ரெண்டுத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவீங்களா ஃபுல்லா?
எனக்கு இந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக போகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி விடு, அந்த கீழ் பரோட்டா நான் எடுத்துக்கிறேன்.
ஆ எடுத்துக்கோம்மா, சாப்பிடுங்க.
அம்மா உப்புமா வேஸ்ட் ஆயிடாது? அதெல்லாம் வேஸ்ட் ஆகாது, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலை சுடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம் விடு. மறுபடியும் காலையில உப்புமாவா?
தப்பிக்க முடியாது புள்ளி அதுலேருந்து.
உங்கள் அப்பா இப்போ வந்து கொஞ்சோண்டு சாப்பிடுவாரு, மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, காலை சுடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். காலைல சமைக்கிற வேலை மிச்சம். ஞம் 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 ஞம். பரவாயில்லடி, இது கூட நல்லா தான் இருக்குல்ல, தூ சூப்பராக இருக்கு.
தூவா?
அது ஒன்றும் இல்லை, எலும்பு மாட்டிக்கிச்சு பல்லுல. ஆனால் இது வந்து உடம்புக்குலாம் அவ்வளோ நல்லதே கிடையாது. மைதாலாம் சாப்பிடக்கூடாது, பரோட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது தான். எப்பயாவது மாதத்துக்கு ஒரு தடவைனா சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், எப்பயாவது வேணால் சாப்பிட்லாம், எப்போவுமே எல்லாம் சாப்பிடக்கூடாது.
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஆறிட்டு போதும் சாப்பிடுங்க. நாளைக்கு காலைல ஸ்கூலுக்கு போகும்போது இந்த உப்புமா கட்டி தரேன்னா காலைல எடுத்துன்னு போய் சாப்பிட்ருங்க. வேனில் போகும்போது சாப்பிட்ருங்க.
கடைசி வரையும் இந்த உப்புமாலேருந்து விடுதலை தர மாட்டலம்மா.
பின்ன செஞ்சா சத்துக்கு நாய்க்கா போகிறது? எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, புரியுதா? அதனால சாப்பிட்டு தான் ஆகணும்.
அது சரி,
உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏன் உப்புமா பிடிக்க மாட்டேங்குது? அது மட்டும் ஏன் அதை பார்த்தா அப்படியே விரோதி பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? அது அப்படிதான் ஆரம்பத்துலேருந்து உப்புமாவுக்கும் எங்களுக்கு ஆகாது. சின்ன வயசுல உங்களுக்குலாம் உப்புமா தான் பிடிக்கும் தெரியுமா? உப்புமா தான் கேட்டு கேட்டு சாப்பிடுவீங்க. இப்போ என்னன்னா சாப்பிடவே மாட்டீங்க. அது உப்புமா இல்லைம்மா, கிச்சடி. கிச்சடி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடியே ரெண்டுமே ரவையில தானே செய்கிறாங்க. அதில் வந்து நிறைய ஸ்பைசஸ் அந்த இதெல்லாம் போடுவல்ல, அதனால பிடிக்கும். இது வந்து அப்படியே கடலைப்பருப்பு அது இதுன்னு போட்டு செய்கிறேன், அதனால எங்களுக்கு பிடிக்காது. ஓ அப்படியா விஷயம், சரி சரி, இனிமேல் வந்து கிச்சடி செஞ்சு தரேன்னா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கேடியாக இருக்கலுங்க இவ்வளோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். பாய். ஆமாம் ஆமாம், நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்
பாய்.
ஏண்டி சிக்கன் ரைஸ்க்கு சாஸ் கொடுத்தாங்களா பாரு, அந்த கவரில் இருக்கா பாரு.
இருக்குன்னு தான் நினைக்கிறேன், இரு பார்க்குறேன்.